பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
பரபரப்பா பாராளுமன்றம் அங்க வந்து தொடர்ந்து அவைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு 3 விஷயத்தை பத்தி உங்கள்கிட்ட பேசணும். முதல் விஷயம், one nation one election, ஒரே நாடு ஒரே தேர்தல். அது வந்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்த அப்புறம் இன்னைக்கு நம்ம லோக்சபாலேயே அவங்க பில்லை பாஸ் பண்ணிட்டாங்க. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, எப்பவும் போல இந்த தடவை தனி பெரும்பான்மை வந்து பாஜகவுக்கு கிடைக்கல. இருந்தாலும் அது ஜேபிசி கமிட்டி அனுப்புறேன் அப்படின்னு அவங்க சொன்னாலும் ஒரு சர்ப்ரைஸா இதுல அவங்க கூட்டணி கட்சிகள் இல்லாதவங்க கூட இதுல ஆதரவு தந்திருக்காங்க. மாயாவதி போன்றவர்கள் எல்லாமே தாண்டி இதுக்கு ஆதரவு தந்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? கிட்டத்தட்ட காங்கிரஸ் ராகுல் காந்தி அவர்கள் வந்து இது வெளிநடப்பு தான் பண்ணியிருக்காங்க. அதையும் எப்படி பாக்குறீங்க?
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு அதிரடி டெவலப்மெண்ட் நம்ம நாட்டில். ஆனா இது எதிர்பார்த்த டெவலப்மெண்ட் தான். எல்லாரும் என்ன சொன்னாங்க, 240 வாங்கிட்டாரு, அதனால இனிமே மோடி இந்த மாதிரி அதிரடியா வேலை பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு 240க்கும் 400க்கும் டிஃபரன்ஸே கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான் மோடியினுடைய செயல்பாடு இருக்கு. எதுக்கும் சளைச்சது கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான் அவருடைய ஆட்டிடியூட் இருக்கு. நேத்திக்கு பாருங்க, இதை நாம முதல்ல எதிர்பார்த்தோம். ஆனா சமீபத்துல என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இது வந்து பட்ஜெட் செஷனோட மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா பட்ஜெட் செஷன்ல வந்ததுன்னு சொன்னா பட்ஜெட் செஷன்ல உங்களுக்கு வந்து பட்ஜெட் தான் முக்கியமான பொருளாக பேசப்படும். அப்போ இது ஆட்டோமேட்டிக்கலி கேரி அவுட் ஆயிடும், அதாவது பாஸ் ஆயிடுங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தாங்க. ஆனா சடன்லி என்ன ஆயிடுச்சு, நேத்திக்கு அதை கொண்டாந்துட்டாங்க. கொண்டு வந்த உடனே அது சில பேருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதனால தான் நிறைய பேர் அந்த செஷன்ல கூட இருக்கல பாருங்க. 20 பேருக்கு பாஜக நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க, எம்பிஸ் ஏன் வரல, இன்க்ளூடிங் நிதின் கட்கரி, சோமண்ணா, இவர் ஜெகதாம்பிகா பால், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க கூட அதுல இருக்கலைங்கிறது ரொம்ப ஆச்சரியம். இது எதிர்பார்க்கல. அப்போ அது பிரசன்ட் பண்ணின உடனே என்னாச்சு, இன்ட்ரோடியூஸ் பண்ணின உடனே என்னாச்சு, ஒரு பெரிய ரகலை ஆயிட்டு இருந்தது. ஆப்போசிஷன் எல்லாம் பயங்கரமா டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்னென்னலாம் பேசினாங்க அப்படிங்கிறது கூட ரொம்ப, அதாவது ஒரு பாமர்னா நம்ம இதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது ரொம்ப தலை குனிவா இருக்கிற, தலை குனிய வேண்டிய சமாச்சாரமா தான் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, எஸ்பி உடைய அந்த சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய தர்மேந்திர பிரதான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சொல்றாரு இது வந்து ஆன்டி முஸ்லீம் அப்படிங்கிறாரு. ஏங்க இதுக்கும் முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸு ஹிந்துஸ்க்கு என்னங்க சம்பந்தம்? என்ன வேணா சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஒண்ணு எதிர்பார்க்கல, ஒண்ணு நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கணும், வரல, அப்போ பேசாம இருக்கணும், அதுவும் இல்லை, ஏதானும் சொல்லணும் அப்படிங்கிறத சொல்றாரு. ஆம் ஆத்மி கட்சியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் சொல்றாரு, சஞ்சய் சிங், அவர் பேருக்கு ஞாபகம் இல்லை, சட்டசபைகளெல்லாம் ரத்தாயிடும், தேர்தல்கள் ரத்தாயிடும். தேர்தல் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னால மாநில அரசுகள்லாம் வந்து 10 ரூபா 15 ரூபா ரெடியூஸ் பண்ணுவாங்க இதுல பெட்ரோல் விலையெல்லாம். இப்போ அந்த பெனிஃபிட் மக்களுக்கு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறாரு. 5 வருஷம் தடைப்படாத ஆட்சி இருக்கு அப்படின்னு சொன்னா நரேந்திர மோடி என்ன பண்ணுவார் தெரியுமா? 1 லிட்டர் பெட்ரோலை 250 ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சிருவாரு. என்னங்க சொல்றதுக்கு, பொய் சொல்றதுக்கு பொய் சொன்னாலும் பொருந்த சொல்ல வேண்டாமா? நரேந்திர மோடி தான் 250 ரூபா பண்ணணுமா? ஏன் மாநிலங்கள் வந்து அவங்களுடைய எக்ஸைஸ் டியூட்டியை இன்க்ரீஸ் பண்ண முடியாதா? வேட்டு கிட்ட எல்லாம் இருக்கு, பெட்ரோலுக்கு மேல மாநில வரி இருக்கு இல்லையா, அதை இன்க்ரீஸ் பண்ண முடியாதா? ஏன் நரேந்திர மோடி மட்டும் தான் பண்ணுவாரா? என்ன பேசுறதுங்கிறதே தெரியாம பேசிட்டு இருக்காங்க. ஓவைசி என்ன சொல்றாரு தெரியுமா? இது வந்து அவர்களுடைய உன்னத தலைவர், சுப்ரீம் லீடர். சுப்ரீம் லீடர்னா யாரு சொல்லுவாங்க தெரியுமா? அது இஸ்லாமிய இதில் தான் சொல்லுவாங்க சுப்ரீம் லீடர் அப்படிம்பாங்க. அவங்களுடைய சுப்ரீம் லீடருடைய ஈகோ மேசேஜ் பண்றதுக்காக இதை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் நரேந்திர மோடி தான் சுப்ரீம் லீடர்னா அவருடைய ஈகோ மேசேஜ் பண்றதுக்கு இதையே கொண்டு வரணும். அதுக்கு வேற அதுதான் அது அவருடைய ஈகோ பூஸ்டிங்க தான் இன்னும் நிறைய பிரச்சாரங்கள் பண்ணிட்டு தானே இருக்கும். அவங்க அவரை தானே நம்ம வந்து முன்னிறுத்தி போயிட்டு இருக்கிறோம். அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் வந்துடும். அதையே இவர் சொல்றாரு, யார்? ஜெயராம் ரமேஷ். அதான் இது வந்து ஃபர்ஸ்ட் மைல் ஸ்டோன், இது வந்து முதல் மைல்கல். அடுத்த மைல்கல் வந்து உங்களுக்கு புதிய கான்ஸ்டிடியூஷனே வந்துடும், அரசியல் அமைப்பு சட்டமே புதுசா வந்துடும் அப்படிங்கிறாரு. இவ்வளவுலாம் சொல்லிட்டு கடைசியில என்ன ஆகுறது, ஒரு பில்லை இன்ட்ரோடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிம்பிள் மெஜாரிட்டி இருந்தா போதும். அதாவது எல்லாமே எல்லா பில்ஸையுமே நீங்க வந்து இது கேட்க அவசியம் இல்லை, டிவிஷன் கேட்கறதுக்கு அவசியம் இல்லை, டிவிஷன் ஆஃப் ஓட்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது இந்த பில்லை நம்ம அறிமுகப்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு ஒரு டிவிஷன் கேட்கறாங்க ஆப்போசிஷன்ல, அவங்க தான் கேட்டாங்க. அப்போ உடனே என்ன பண்றது, சர்க்கார் உடனே ஒத்துக்குது, ஓகே பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அப்போ அங்க இருந்தது 307 பேர், சாரி 461 பேர். அதுல இவங்களுக்கு வந்து 269 வாக்குகள் கிடைக்கிறது, இன்னும் 198 வாக்குகள் எதிராக கிடைக்கிறது, அவ்வளவுதான். அந்த 269 வாக்குகள்ல வந்து நீங்க சொன்ன மாதிரி மற்ற கூட்டணியில் இல்லாத, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இல்லாத மற்ற கட்சிகளும் கூட இருக்கிறாங்க, இண்டிபெண்டன்ஸ் கூட அது இருந்திருப்பாங்க, நமக்கு தெரியாது. சோ கடைசியில என்ன ஆயிருது, மாணிக்கம் தாகூர் என்ன சொல்றாரு, 3/2% வாங்க வேண்டும், அதாவது 2/3 மெஜாரிட்டி வேணும். 2/3 மெஜாரிட்டிக்கு 307, ஆனா நீங்க வாங்கினது 269 தான், அதனால இந்த பில் பாஸ் ஆகல அப்படின்னுட்டாரு. அப்படிலாம் கிடையாது, சிம்பிள் மெஜாரிட்டி இருந்தாலே போறோம். இது வந்து விவாதத்துக்கு தான் எடுத்துட்டு போறோம், வேணுமா வேண்டாமான்னு சொல்றாங்களே தவிர பாஸ் பண்றதுக்காக இல்லை. நீங்களும் அதான் சொன்னீங்க, பாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க, பாஸ் எல்லாம் ஆகல.
உடனே அவங்க என்ன பண்றாங்க, அதை ஜேபிசிக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அதாவது இந்த விவாதம் அதிகமா வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக திருப்பியும் ஜேபிசிக்கு அனுப்புறாங்க. திடீர்னு அந்த அதாவது இந்த டிவிஷன் ஆஃப் ஓட்ஸ் கேட்டதும் ஒரு ஆச்சரியமான சமாச்சாரம், எதிர்பார்க்காதது. அதே மாதிரி அந்த ஜேபிசிக்கு ரெஃபர் பண்ணதும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே, இவங்க என்ன எதிர்ப்பு சொல்றாங்க, அதாவது இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான எதிர்ப்பு அவங்க சொல்றாங்க அப்படின்னா அது கூட நீங்க பாருங்க.
இல்ல, ஆனா ஜேபிசிக்கு போனா அங்க ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டி லீடரா வந்து அப்போசிஷனை போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். அங்க வந்து எல்லாரோட குரல்களும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா,
அப்படி இருக்கப்ப இது உறுதியா பாஜக வந்து பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இதே ஜேபிசில தான் இன்னும் நம்ம பார்த்திருப்போம் வக்ஃப் போர்டு பில்லும் இருக்கு. அப்படி இருக்கப்ப அடுத்த இரண்டாவது மிகப்பெரிய நாட்டுக்கு தேவையான இந்த பில் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா, அதெல்லாம் கண்டிப்பா. அதாவது இவங்க வந்து எல்லா கிரவுண்ட் ஒர்க்கும் பண்ணியிருப்பாங்க. எல்லா கட்சிகளுக்கும் தெரியும் பாரதிய ஜனதா கட்சிக்கு 2/3 மெஜாரிட்டி கிடையாது அப்படின்னுட்டு. அப்படி இருக்கும்போது இந்த இதை கொண்டு வராங்க சொன்னா அவங்களுடைய கால்குலேஷன்ஸ் ஸ்ட்ராட்டஜி வேற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம வந்து நம்ம பாராளுமன்றத்துல அன்னைக்கு எவ்வளவு பேர் பிரசன்டோ அதை வச்சுதான் நம்ம பண்ண போறோம். அதை வச்சு அதுல 2/3 மெஜாரிட்டி தான் வேணுமே தவிர 543 அப்படிங்கிறது கிடையாது. ஸோ எவ்வளவு பேர் அந்த அன்னைக்கு பாராளுமன்றத்தை வாக்கெடுப்பு பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. எதிர்கட்சிகள் எவ்வளவு பேர் கிராஸ் ஓட்டிங் பண்ணுவாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இதுல கூட வக்ஃப் போர்ட்ல கூட அவங்க வந்து இது கிராஸ் ஓட்டிங் பண்ணி விமென்ஸ் ரிசர்வேஷன் பில்லுல கூட நிறைய பேர் கிராஸ் ஓட்டிங் பண்ணி, அதாவது கட்சியை விட்டு இது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி கூட பண்ணிச்சு, காங்கிரஸ் கட்சி கூட பண்ணினாங்க, நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுவாங்க இல்லையா? அதனால அந்த தைரியத்தை தான் இவங்க வந்து அதை பண்றாங்க. கண்டிப்பா அது வந்து இதாயிடும். ஆனா அவங்க எதிர்கட்சிக்காரர்களுடைய ஆப்போசிஷன்ஸ், அதாவது எதிர்ப்புகள் எதுலையுமே ஒரு வலு இல்லை. இது வந்து அரசியல் நிர்ணய சட்டத்திற்கு எதிரானது அப்படிங்கிறாங்க. அரசியல் நிர்ணய சட்டத்திலேயே இது இருக்கிறது தானே. அரசியல் நிர்ணய சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு சொன்னா அதுதான் கிரண் ரிஜிஜு கேட்கிறாரு. அரசியல் நிர்ணய சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு சொன்னா நேருவோட பீரியட்ல 52, 57, 62, 67 4 தேர்தல்கள் இதே மாதிரிதான் நடந்தது. ஒரே நாடு ஒரே தேர்தலாக தான் இருந்தது. அப்போ நேரு வந்து அரசியல் நிர்ணய சட்டத்திற்கு எதிராக வேலை செய்தார் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதே மாதிரி தேர்தல்கள் நின்று போயிடும் அப்படிங்கிற, எப்படி தேர்தல்கள் நின்று போகும்? இது வந்து எக்ஸ்டென்ஷன் தான். அதாவது தேர்தல் முறை அப்படிங்கிறது அந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறது. Basic structure of the constitution change ஆயிடும் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தேர்தல் இருக்கிறது தான், ஜனநாயகம் இருக்கிறது தான், செக்யுலர் ரிப்பப்ளிக் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக்னு இருக்கிறது தான். இது வந்து தேர்தல் முறையினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் தான், அதை பலப்படுத்துறது தான் தவிர வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி கான்ஸ்டிடியூஷன்ல அந்த அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இது யார் சொல்றது? மனிஷ் திவாரி மாதிரி ஒரு பெரிய ஆளுங்களாம் சொல்றாங்க. பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது என்ன? உங்களுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்துருக்கு, அங்க வந்து சில ரைட்ஸ் கொடுத்துருக்கு, உரிமைகள் கொடுத்துருக்கு, அதே மாதிரி சில டியூட்டிஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி இந்த கான்ஸ்டிடியூஷனல் பதவிகள், இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்ட்ரக்சர் இதெல்லாம் கொடுத்துருக்கு. இதெல்லாம் யாரும் மாற்ற போறது இல்லை. அப்படி இருக்கும்போது இது எப்படி, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. கான்ஸ்டிடியூஷன்ல சொல்றதுதான். ஏன் நீதித்துறையே வந்து ஏன் one nation one election கொண்டு வர மாட்டேன்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. காலங்காலமா பண்ணிட்டு இருக்கிறது தான். இதுக்கு எல்லாமே காரணம் இந்திரா காந்தி தான். 356 சட்டப்பிரிவை தவறாக பயன்படுத்தி என்னைக்கு அவர் வந்து மற்ற தனக்கு தேவையில்லாத மாநில அரசுகளை கலைக்க ஆரம்பித்தாரோ அன்னைக்கு தான் இந்த பீடை நம்ம நாட்டை பிடிக்க ஆரம்பிச்சது. அதைத்தான் இவங்க வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க ஒரே ஒரு விஷயம் சொல்றாங்க. ஒரு அசம்பிளி, இப்போ தமிழ்நாடு அசம்பிளி 2026ல வருது, 2029ல one nation one போல் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா தமிழ்நாடு அசம்பிளிக்கு வந்து 5 வருஷம் இருக்கணும், ஆனா 3 வருஷம் தான் இருக்கும் அது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து உரிமை மீறல் அப்படிங்கிறாங்க. உரிமை உரிமையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது 5 வருஷம் அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லப்பட்டது. ஆனா அந்த 5 வருஷம் உங்களை ஆட்சி செய்ய விடுவாங்களா விடமாட்டாங்களா, விடுவோமா விடமாட்டோமா அப்படிங்கிற அந்த அதிகாரம் மத்திய அரசின் கையில இருக்கு. அதுக்கு தான் 356 நுழைச்சாங்க. எந்த ஒரு அரசு 1967ல அண்ணாதுரை ஆட்சியில் அமர்ந்த பிறகு பிரிவினைவாதம் பேசும்போது இந்திரா காந்தி சொன்னாங்க, இந்த மாதிரி எதாவது வாலாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா நான் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் மாநில சுயாட்சி அப்படிங்கிற அந்த திமுகனுடைய கோஷத்தை அண்ணாதுரை கைவிட்டார். அதனால கான்ஸ்டிடியூஷன்ல 5 வருஷம் சொல்றதுன்னு சொன்னா அது உங்களுடைய உரிமை. நீங்க 5 வருஷம் ஆளலாம் அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. ஃப்ளோர் டெஸ்ட் பண்ணணும், உங்களுக்கு வந்து பெரும்பான்மை இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்க வந்து அரசுக்கு எதிராக நாட்டுக்கு எதிராக எதாவது பண்றீங்களாங்கிறத பார்க்கணும். சட்டம் ஒழுங்கு ஒழுங்கா இருக்காங்கிறத பார்க்கணும். உண்மையிலேயே உங்க ஆட்சி வந்து நல்லா நடக்கிறதா, சரியா நல்லா நடக்கிறதா நடக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதனால இந்த 356 பிரிவு கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறதே உங்களுக்கு வந்து ஒரு உத்தரவாதம் கிடையாது. அதாவது 5 வருஷம் எனக்கு இருக்கு அப்படிங்கிறது அந்த உத்தரவாதம் கிடையாது. அதனால இது எல்லாமே அந்த மாதிரிதான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எவ்வளவு இதுக்கு எதிரான வாதங்கள் அவங்க வச்சாலும் கூட அந்த எந்த வாதத்திலையுமே உப்பு சப்பு இல்லை, ஒரு சத்து இல்லை, வலு இல்லை. அப்படிங்கும்போது எனக்கு என்ன தோன்றது, ரொம்ப சாதாரணமாவே இந்த மசோதா அடுத்த ப்ராபப்ளி அடுத்த மான்சூன் தொடர், அதாவது பருவகால தொடர்னு சொல்லுவாங்கல்ல, ஜூன் ஜூலைல, அப்போதான் வைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்போ கண்டிப்பா இது பாஸ் ஆயிடும்.